இன்னைக்கும் கேட்பாங்க, குழந்தைகளை நாங்கள் வந்து தத்து கொடுக்க சொல்கிறாங்களே, கொடுக்கலாமா? எந்த கோயிலில் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்? எல்லாவற்றுக்குமே ஒரு காரணம் இருக்கும். ஒரு குழந்தை பிற பிறந்த பிறகு அந்த வீட்டில் பொருளாதாரம் செழிப்பாக இருக்கும். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த வீட்டில் பொருளாதாரத்தில் நிறைய அடி வாங்குவாங்க. இதற்கெல்லாம் அந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்தினுடைய நிலைப்பாடுகளும் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். அடிக்கடி சொல்லுவேன், ஒன்று அஞ்சு ஒன்பது பலமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும், பொருளாதாரத்தில் ஜெயிச்சிட முடியும், போராட்டமான வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட முடியும், நமக்கு எவ்வளோ பிரச்சனைகளை யார் கொடுத்தாலும் சரி நாம் ஜெயிச்சிட முடியும்னு சொல்லுவேன். இந்த கிரகங்களும் தோஷங்களும் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கிறது? ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அப்பா அம்மாவை பிரிச்சிடும். ஒரு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து நம்ம நம்ம சொந்த பூமியில வாழாம வெளியில வெளிநாட்டில் வெளியூர்ல வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். ஒரு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து ஊருக்கே வர முடியாம வருஷம் பூரா வெளிநாடு கிடக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். பிறந்தது ஒரு இடமா இருக்கும், வாழ்றது ஒரு இடமா இருக்கும், திரும்ப அந்த பூர்வீகத்தையே தேட முடியாம போயிடும். நீங்க எந்த அளவுக்கு போனாலும் கடைசியா தன்னுடைய சொந்த ஊர்லேயே வந்து வாழக்கூடிய வாய்ப்பை சில பேருக்கு கொடுத்துரும். இப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையும் அப்படித்தானே இருக்கு. இதுவெல்லாம் காலத்தினுடைய கட்டாயங்கள். இந்த கிரகங்கள் தோஷங்கள் என்பது ஒரு ஜாதகத்துல நாம பிறக்கும்போது ஜனனம் எடுக்கும்போது வாங்கி வந்த விஷயம். எந்த ராசியில் பிறந்தோம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோம், அந்த நட்சத்திரம் வாங்கிய சாரங்கள் என்ன, அன்றைய தினம் எப்படிப்பட்ட நாள், இந்த நாள் நமக்கு யோகத்தை செய்யுமா அவயோகத்தை செய்யுமா, இந்த கிரகங்கள் எந்த நிலையில் அந்த கட்டங்களில் அமைந்திருக்கிறார்கள், இதை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் கட்டமைக்கப்படுகிறது. அந்த வாழ்வாதார கட்டமைப்பு தான் நம்மை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போகுது. இந்த வாழ்வாதார கட்டமைப்பு தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நிறைய சொல்லுவாங்க, நான் வந்து பொத்தி பொத்தி வளர்த்தேன், ஆனா வேற மதத்துல வேற சாதியில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான் என் பொண்ணு, இனிமே அவ பொண்ணே இல்லை, அவட்ட நான் பேசுறதே இல்லை. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் பையனை நல்லா படிக்க வச்சேன் சார். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன், நல்லா படிக்க வச்சேன் அவனை. ஏன் அந்த வார்த்தை அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னா, சார் இந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டேன் சார், இந்த பையனுக்கு என்ன பண்ணலாம்னு பாருங்க சார் சொல்லும்போது அந்த பையன் நான் சொல்லுவேன், இந்த பையன் லவ் பண்ணுவான், சாதி விட்டு மதம் விட்டு போயிடுவான், கவனம், அப்பா அம்மாவோட தேவையில்லை அவனுக்கு அப்படின்னு சொன்னேன். சார் வேறு மதத்தில் போய் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டான். இதற்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகம்தான், கிரக அமைப்பு தான் காரணமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இங்கே பார்க்கறதுக்கு எப்படி தெரியுதுன்னா, நடக்கிற தசாபுத்தியில் எப்படி நடக்குதுன்னா, குரு தசையில் சூரிய புத்தி, நல்ல தசாபுத்தி தான் ஓடுது. ஆனால் இவன் திருமணம் பண்ணிய போது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி சனியோட சாரம் பெற்று கேதுனுடைய சேர்க்கை பெற்றிருக்கிறது. அதனால அவர் வந்து வேற மாதிரி திருமணம் பண்ணிட்டாரு. அது எட்டாம் இடத்துல இருக்கு. இந்த அமைப்புல பார்க்க தசாபுத்திகள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னா, இந்த ரெண்டு கிரகங்களுமே கேது சாரங்களை பெற்றிருக்கிறது. இப்போ மதம் மாறிய திருமணத்தை கொடுத்திருக்கிறது. மதம் மாறி அப்பா அம்மா மீது ஒரு வெறுப்பான குழந்தையை கொடுத்திருக்கிறது. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல உங்க பிள்ளை தானே, ஏற்றுக்கோங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, எங்க மேல ஒரு துளி பாசம் கூட அவனுக்கு இல்லை. ஆனால் அவங்கள அவனை நாங்கள் வந்து வளர்த்து படிக்க வச்சு இவ்வளோ ரூபா செலவு பண்ணி கவர்மெண்ட் வேலையும் வாங்கி கொடுத்துட்டோம். அந்த வேலை பார்த்த இடத்துலையும் ஒரு பொண்ணை பார்த்து நாங்கள் சம்மதிக்கலைன்னு அவனா திருமணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவெல்லாம் எப்படி ஏற்படுகிறது? இது கிரகம் பண்ற வேலையான்னு சொல்ல முடியுமா? அல்லது தோஷம்? கிரகங்கள் தானே தோஷத்தை ஏற்படுத்துகிறது. எல்லாவற்றுக்கும் முதன்மையானதே கிரகங்கள் தானே. கிரகத்தினுடைய சேர்க்கை, கிரகத்தினுடைய பார்வை, கிரகத்தினுடைய அமைப்பு தான் தோஷமா மாறுது. அப்ப இந்த எல்லா விஷயத்துக்கும்